ஹலோ வணக்கம், நான் பெரியப்பா. சுறாக்கறி சமைக்க போகிறேன் இன்றைக்கு. பாருங்க, சுறா துண்டு சுறா கறி. லண்டன் ரோட்டில் இருக்கிற மக்கள் கடையில் சுறா மீன் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கு சுறா மீன் சமைக்க போகிறேன். பாருங்கோ, வெட்டி சமைக்க போகிறேன். இன்றைக்கு இன்றைக்கு வாங்கி கொண்டு வந்து நான் சுறா புரஷாக வாங்கி கொண்டு வந்து வெட்ட போகிறேன். பாருங்கோ, ரெண்டா இன்றைக்கு நான் எண்ணெயில் சமைக்கிறதில் சுறா நெய்யில் தான் உருக்கி சமைக்க போகிறேன். பாருங்கோ, சுறா கறி.
ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு, இதுக்கு பேரு தான் சாப்பாடு. பாத்தீங்களா ஐயா?
பாருங்கோ, சுறா வெட்ட போகிறேன். கொஞ்சம் மண் கிடக்கும், அதுதான் தோல் உரிக்க காய்ச்சிறது. பாருங்க, வெட்டுறேன். சுறா கொஞ்சம் பெரிய துண்டாக போட்டால் தான் சுறா நல்லா இருக்கும். சின்ன சின்னதாக வெட்டியாச்சு. பாருங்கோ, இதுக்கு போட வேண்டிய பொருள்கள் எல்லாம் கிடக்கு பாருங்கோ. கருவேப்பம்பில் உள்ளி, வெங்காயம், இது நெய், இது புளி, சட்டி தான். இது சொட்டு என்ன விட்றேன்னு பாருங்கோ. நெய் உருகுறதுக்கு போட போகிறேன் பாருங்கோ. நெய் உருகுது பாருங்க, சுறா நெய் உருகுது பாருங்க, உருகி கொண்டு வருது நெய். பாருங்க, இப்படி எண்ணெய் பொங்கி கொண்டு வர வேணும், மீறை உருகி வர வேணுமா பாருங்க. இப்படி தான் கறி காய்ச்ச வேணும். நான் போடுறேன் பாருங்க. இதில் பொரிகிறதுக்கு பாருங்க.
மிக்ஸ் பண்ணி போட்டு வதங்க விடுறேன் பாருங்க. அது பெருஞ்சீரகம் போட போகிறேன் போடுறேன் பாருங்க. பெருஞ்சீரகம் தான் வாசம். கடுகு போடுறேன் பாருங்க. ஒரு பூ மஞ்சள் போடுறேன் பாருங்க. ஓகே, சுறா நெய்யின் வாசம் கம கமன்னு கிடக்கு. இப்போ சுறா இன்னும் போட இல்லை, வதங்கி கொண்டு வருது பாருங்க. போகிறேன் பாருங்க, சுறாவை பாருங்க போடுறேன். புரசா இருக்கு பாருங்க சுறா, மக்கள் கடை சுறா. சுறாவுக்கு மேலால வர பாருங்க சுறாவை என்ன வெள்ளையாக வருதுன்னு பாருங்க. உப்பு போட போகிறேன். சூப்பராக இருக்கு பாருங்க. பிரட்டுறேன் ஐயா. இனி மிளகாய் தூள் மேலால் புளி விட போகிறேன் பாருங்க. தூள் கொஞ்சம் அவிய வேணும் பாருங்க. துறக்க போகிறேன் பாருங்க. சுறா கறி ஆஹா பிரட்ட போகிறேன். இதுதான் சுறா கறி. சுறா நெய்யில் பால் விடையில் நெய் எல்லாம் விட்டாச்சு. பெரியவருக்கா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தால் ரத்தா கறி சரி. பாருங்கோ பாருங்க சுறா கறியை, சுறா கறி அந்த மாதிரி இருக்குது பாருங்கோ. சாப்பிடலாம்,
வாயில வச்சவன சர்ன்னு போய் சொல்ல.
சரி, இன்னொன்னு போடுப்பா.
வேண்டாம் அப்படின்னா கேட்க போறீங்க?
வேண்டாமா?
நிறைய சொல்லுங்க, எதுக்கு ஊத்தி வைப்பான்.
சமைச்சு பாருங்கோ. சுறா கறி என்ன மாதிரி இருக்குண்டு. தேங்காய் பாலும் இல்லை, ஒன்றும் இல்லை, நெய்யை தான் உருக்கி எண்ணெயாக்கி சமைக்கணும். பாருங்கோ சமையலை பாருங்கோ என்ன மாதிரிண்டு. ஒருக்கா பாருங்கோ கொஞ்சத்துக்கு. என்ன பிறந்து விடுது கறி பாருங்கோ, சூப்பராக இருக்குது பாருங்க. ஒதுக்கி கொண்ட இடங்க என்ன பிறந்து விட்டுது. இதுதான் சுறா கறி பாருங்க. ஆ கறிகளை கட்டியாக கிடக்கு, நெய்யில் உருகி இருக்கிறோம் பாருங்க.
புரஜா வாங்குறான்னா நெய்யெல்லாம் பற்றி தருவேன்னா இப்படி சமைச்சு பாருங்கோ. ம- மக்கள் கடையில் வாங்கி சூப்பராக இருக்கும், சமைச்சு பாருங்கோ. கேட்காமல் மக்கள் கடையில் போய் சுறா நெய் த தர சொல்லி கிடக்கும், உருக்கி போட்டு குழம்பு வைங்கோ. இது தலை சதி எடுத்து வடிவாக வர சுண்டி கிடக்கு சாப்பிடும். சாப்பிட்டு பாருங்கோ.